குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் மீனராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீனராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சியாகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீனராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏழரை சனியில் ரொம்ப ரொம்ப கடினமான காலகட்டம் இந்த ஜென்மச்சனி. அதை தற்போதைய சூழ்நிலையில் மீனராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 6ஆம் இடத்துல ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய பாக்கியாதிபதியான செவ்வாய், கூடவே புதன். புதன் குருவினுடைய வீட்டிலையும் குரு புதனோட வீடான மிதுன ராசிலையும் இருக்கிறதுனால இங்கே குரு புதன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. இப்போ 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் நல்ல பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். செவ்வாய் 10ல் இருக்காரு, சூரியன் 11ஆம் இடத்துல, சூரியனும் சுக்கிரனும் 11ஆம் இடத்துல மாத துவக்கத்தில், ராசிக்கு 12ஆம் இடத்துல அயன சயன போக விரயஸ்தானத்துல ராகு பகவான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, தை மாதம் 1ஆம் தேதி, ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திலேருந்து 11ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். லாபஸ்தானத்துக்கு 6 கூடியவர் 11ல் நல்ல விஷயம்தான், தப்பில்லை. பொதுவாகவே சூரியன் 11ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது வந்து எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு. இப்போ ஜென்மச்சனியினுடைய பாதிப்பு சுத்தமாக இருக்காது அந்த மாதம். வேற ஏதாவது கஷ்டங்கள் வந்துன்னா அது உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளில் இருக்கும். ஜென்மச்சனியால் பாதிப்பு இருக்காது. 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது எந்த கிரகமும் பாதிப்பை தராது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சூரியனுக்கு உண்டு.
இந்த மாதம் முழுக்க சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ ஹாப்பியாக இருக்கலாம். தை மாதம் 1ஆம் தேதி 15/1/2026 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2, 9க்கு அதிபதி 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 11ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம்ங்க. தனாதிபதி உச்சம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதம் முழுக்க அந்த செவ்வாய் உச்சமாக தான் இருக்க போகிறார். ரொம்ப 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 ப்ளசண்டான ஒரு கிரக நிலை அது. 2, 11 தொடர்பு அப்படிங்கிறது. தை மாதம் 3ஆம் தேதி 17/1/2026 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் அதிபதி 7க்குடையவர் அவர் தான் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நல்லதுதான், நல்ல விஷயம்தான். ஒரு 17 நாட்கள் மட்டும் அங்கே இருக்கிறார். தை மாதம் 20ஆம் தேதி எகைன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி. பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு மறுபடியும் பயிற்சி ஆகிறார். அடுத்ததாக தை 22ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11 லாபத்தில் இருக்கு. 3, 8க்கு அதிபதி லாபத்தில் இருப்பது நன்மை தான். சுக்கிரன் வந்து எங்க இருந்தால் நன்மை தருவார் மீன ராசிக்கு அப்படின்னா 11ஆம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் நன்மை தருவார். ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பலம் பொருந்திய ஸ்தானம் 11ஆம் இடம். சுக்கிரன் அங்கே தான் இருக்கிறார் 22ஆம் தேதி வரைக்கும். அதன் பின்பு ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி. அப்பவும் பெரிய நெகட்டிவை தரமாட்டார். ஏன்னா 3, 8க்கு அதிபதி 12ல் மறையலாம், தப்பே கிடையாது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு பயிற்சி தான். அப்போ சுக்கிரனுடைய நகரமும் சாதகமாக தான் இருக்கும். ஸோ இப்போது ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டோம். இதுதான் இந்த காலகட்டத்தில் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், இதனால் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். சூரியனுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சூரியனை பற்றி பேசும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தாலோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் ஏதாவது கிரகணங்கள் தசாபுத்தி நடத்தினாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு பொருந்தி வரும். அப்படி உங்களுக்கு தசாபுத்தி அந்தரங்கள் ஏதும் இல்லைன்னா அப்பவும் அந்த பலனானது நடக்கும். வாழ்வியல் ரீதியாக பெரிய மாற்றங்கள் அது தராது. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. நான் கண்டிப்பாக நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. பொறுமையாக கேளுங்க. முதல்ல சூரியன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. எல்லா விஷயங்களையும் வெற்றி தரக்கூடிய ஒரு கிரகநிலை அப்படின்னா சூரியன் 11ஆம் இடத்தில் இருப்பது. பேசிய எல்லா விதமான காரியங்களையும் சாதித்துக் கொள்ளக்கூடிய வல்லமை உங்களிடம் இந்த காலகட்டம் உண்டாகும். அதே நேரத்தில் சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு நன்மை, எல்லா விஷயங்களையும் நம்ம சரியாக பண்ணிக்குவோம், ஜெயிச்சுக்குவோம் அப்படிங்கிற அமைப்புகளெல்லாம் நம்ம சொன்னாலும் சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது தந்தைக்கு எதிர்பாராத உடல்நல தொந்தரவுகளையும் பாதிப்புகளையும் அது தந்தை தீர்கிறது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். ப்ரொமோஷன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது.
ப்ரொமோஷனோட சேர்த்து ஒரு இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். ஒரு நல்ல டெவலப்மெண்ட். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆயிரும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அந்த விடாமுயற்சினா என்ன, அதனால நம்ம எந்த அளவுக்கு நம்ம லாபம் அடைவோம், எந்த அளவுக்கு நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த மாதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. சாதகமாக அமையிறதுன்னு விட இந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அந்த முயற்சி, விடாமுயற்சி அப்படிங்கிறதனுடைய நல்ல பலனை இந்த மாதம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. அதீத மனதைரியம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், என்னால் எதுவுமே சாதிக்க முடியும், எது நம்ம கண்ட்ரோலை மீறி எதுவும் நடக்க போகிறது கிடையாது, எல்லாத்தையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அதீத மன தைரியம் இந்த காலகட்டம் உங்ககிட்ட பார்க்க முடியும். முதல்ல நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்ல நண்பர்கள் அப்படின்னா கஷ்டத்தில் உதவுங்கிறது தான் நல்ல நண்பர்கள். நம்மகிட்ட தப்பு இருந்ததுன்னா அதை வெளியே ஓப்பனாக சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் தான் நல்ல நண்பர்கள் இல்லையா? நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டம் கிடைப்பாங்க. அதே நேரத்தில் நல்ல நண்பர்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டம் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயமும் லாபமும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் நம்ம வந்து சும்மாவெல்லாம் இருக்க மாட்டோம், சுறுசுறுப்பு இருக்கும். அதே நேரத்தில் உழைப்பு அப்படிங்கிறது நம்மகிட்ட அதிகமாக இருக்கும். உழைப்பாளி 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே 100% உழைப்பாளி அவங்க. ஸோ அதனால தான் என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களால பாதுக்க முடியும், எந்த கிரகமும் பாதிக்காதுன்னு சொல்றதுக்கு அந்தளவுக்கு will power கை கிடைச்சிடும் மனசுக்கு. கீழே நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்களும் நம்மளுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க, ரொம்ப ரொம்ப ஃபேவராக நடந்துக்குவாங்க. நம்ம சொல்லாத வேலைகள் கூட நம்மளுக்கு தேவையான வேலைகள் கூட கடகடன் நடக்கும். நல்ல வேலையாட்களை உடைய நபர்களாக நாம் மாறிவிடுவோம். நம்ம கூட வேலை செய்கிற ஆளுகளும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு முழுமையான முன்னேற்றம், திருப்திகரமான முன்னேற்றத்தை நம்ம அதில் பார்க்க முடியும். ஒரு எலெக்ஷனுக்கே ரெடி ஆகிட்டு இருக்கோம், ஒரு எலெக்ஷனுக்கே நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த மாதம் முழுக்க அதுக்கான எஃபோர்ட்டாக ஜாஸ்தி போட்டுட்டு எலெக்ஷன் வர வரைக்கும் ஃப்ரீயாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போட்ட எஃபோர்ட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டாக கொடுத்தே தீரும், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. கண்ணை மூடிட்டு செய்யலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள், அது சூரிய நட்சத்திரமான கிருத்திகை உத்திராடத்தில் தான் கிரகணம்னு தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சொன்னது 100% நடக்கும், மாற்றமே இல்லை.
ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு கீழே ஒரு சூப்பர்வைசர் கேடரில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னு வைங்களேன். நம்மளுக்கு மேலே மேனேஜர், அதுக்கு மேலே ஜென்ரல் மேனேஜர் இருப்பாங்க. நம்மளுடைய திறமைக்காக, நம்மளுடைய செயலுக்காக, நம்மளுடைய ஒழுக்கத்திற்காக, நம்மளுடைய நடத்தையை முன்வைத்து மேலதிகாரிகளும் மேல் மூத்த அதிகாரிகளோ அந்த நிர்வாகத்துக்கே அவர் தான் முதல்ல, ஒருவேளை ஓனராக கூட இருக்கலாம், கரஸ்பாண்டண்டாக கூட இருக்கலாம், அவர்களும் உங்களை மரியாதையாக நடத்துவார்கள். உங்கள் மீது தனிப்பட்ட ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் 11ஆம் இடத்து சூரியன். எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் நீங்கள் செய்துவிடலாம். உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறையும். நோய் நிவர்த்திக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் கூட இது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு நல்ல ஸ்தானம் சூரியனுக்கு. இப்போ 6 கூடையவராயிரார் சூரியன், அவர் போய் 11 உட்காரார். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறிவிடுவார்கள். நம்மளுக்கு நன்மையை செய்ய காத்திருப்பாங்க. எப்படி? பகைவர்கள் மூலமாக, எதிரிகள் மூலமாக நல்லதொரு லாபத்தை அடைந்து விடுவீர்கள். இந்த காலகட்டம் நல்லதொரு லாபத்தை அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய விஷயங்களை சாதித்து காட்டுவதற்கு எதிரிகளே உதவி செய்வார்கள். எதிரிகளே உதவி செய்வார்கள். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் குறுக்கு வழியில் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரவே வராது. இயல்பாகவே மீனராசி அப்படி தான் இருக்கும். குறுக்கு வழியில் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. நேர்மையாக நடந்துக்குவீங்க. நேர்மையான வழியில் போய் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிங்க. எதுவுமே இந்த மாதம் உங்களுக்கு அகென்ஸ்டாக போகாது. சூரியனுடைய தசாபுத்தி அந்தங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா. குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குடும்பம் அமையாமல் இருக்குது, குழந்தைகளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டியது இருக்குது, குழந்தைகளுடைய வருமானம் குறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறது, இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட திருமணமோ வருமானமோ இல்லை குழந்தைகளுக்கு கண் சம்மந்தமான பாதிப்பு இல்லை அம்மா போடுறது, இந்த மாதிரி ஹீட் ரிலேட்டடாக பித்தம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு நல்லதொரு தீர்வு உங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. 11ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டாலே வந்து உங்களுடைய வயது மூத்த நபர், உங்களுடைய மூத்த சகோதரம், உங்களுடைய சித்தப்பா அவர்களுக்கு மட்டும் உடல்நல தொந்தரவுகளை இது கொடுக்குது. அதை கொஞ்சம் நம்ம அனுசரித்து தான் போகணும், வேறு வழி இல்லை. அவங்களுக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும், கடனை கொடுக்கும். அதே போல் அவங்களுக்கு அந்த ESI PF அமௌண்ட்டெல்லாம் வராமல் இருக்குது, நிலுவையில் இருந்த தொகைகள் வராமல் இருக்குன்னு அந்த காலகட்டம் வந்து சேர்ந்துடும். அது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஜென்மச்சனி அப்படிங்கிற பாதிப்பை நம்ம மறந்துடுவோம். தசாபுத்தியாக நடந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் மீனராசி அனைவரும் பாராட்டும்படியான பல விதமான செயல்களில் பல விதமான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமே இது. கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம். தை மாதம் 1ஆம் தேதி மகர ராசிக்குள்ள சூரியன் செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. இந்த மாதம் முழுக்க செவ்வாய் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்குள்ளதா ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. 2, 11 தொடர்பு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா விதமான வழிகள்லையும் செல்வத்தை சேமிப்போம். நேர் வழியில் சம்பாதிக்கிறதும் சேமிக்கிறதும் நேர் வழியில் எல்லா விதமான வழிகள்லையும் அதை செய்வோம். கடினமான உழைப்பு, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் 2 மடங்காக கிடைக்கும். நல்ல கௌரவமான பதவி கிடைக்கும். நல்ல கௌரவமான பதவி கிடைக்கும். குடும்பம் வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு சுபகாரியம் ஏற்படும். குடும்ப நபர்கள் மகிழ்ச்சிகரமாக வாழ்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் ஏற்படும். புகழ், பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வட்டி வரவு செலவு செய்யக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வருமானம் உண்டு. வட்டி வரவு செலவு நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. சகோதர வழி ஆதரவு நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அது இளைய சகோதர வழி ஆதரவு சொல்றது. இளைய சகோதர வழி ஆதரவு கிடைக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். 11ஆம் இடத்துல போய் செவ்வாய் இருந்து 2 கூடிய நிற்கிறதுன்னு ரொம்ப நல்ல விஷயம். அவர் பாக்கியாதிபதி ஆயிடுறாரு. பாக்கியஸ்தானத்திற்கு வளர்ச்சி ஸ்தானத்தில் போய் அந்த செவ்வாய் அமர்ந்திருக்குது அப்படிங்கும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இருக்கிற பணத்தை எகைன் இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக மறுபடியும் ரீகெயின் பண்ணுறது. ஸோ அந்த வேலையெல்லாம் செய்வோம். தொழிலில் இதுவரைக்கும் தெரிந்து கொள்ளாத சில முக்கியமான நுணுக்கங்களை தெரிந்து கொள்வீர்கள். வயது மூத்த நபர்களை மதித்து நடக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களை பார்த்தா மற்றவங்க கற்றுக்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப நேர்மையான செயல்பாடு, மற்றவர்கள் மதிக்கும்படியான, மற்றவர்கள் பாராட்டும்படியான நடவடிக்கைகள். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் எகைன் மறுபடியும் சொல்கிறேன், கவனம் தேவை. ஏன்னா ஒரு படுத்து படுத்திடும். 11ஆம் இடத்து செவ்வாய். 11ஆம் இடத்து செவ்வாய் சின்ன சின்ன காரியம் கிடையாதுங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்தாலே, ஈவன் அது வந்து கடகராசியாக இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும், கன்னிக்கு செவ்வாய் நீச்சம் தான் 11ஆம் இடத்துல. அப்படி இருந்தால் கூட எதிரிகளை ஜெயிக்க முடியும். இங்கே உச்சம் அடையுது. எதிரிகளை இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும் 11ஆம் இடத்து செவ்வாய். வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்க வாகன வசதிகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இந்த காலகட்டம் யாரையும் போட்டு கஷ்டப்படுத்தி பேசிடாதீங்க.
கஷ்டப்படுத்தி பேசிடாதீங்க. அதாவது யாராவது ஒருத்தரை குறையாக சொல்லிடுறதோ ஒரு சாபம் விடுறதோ அந்த வேலைகளெல்லாம் வேண்டாம். ஏன்னா 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து 2ஆம் இடத்தை உச்சம் பெற்ற செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்குது. ஒருத்தர் சபிச்சிங்கன்னா அது அப்படியே அவங்களுக்கு நடந்துடும். ஒருத்தர் வாழ்த்துனீங்கன்னா அவங்க கண்டிப்பாக டெவலப் ஆகிடுவாங்க, கண்டிப்பாக டெவலப் ஆகிடுவாங்க. நல்ல வாக்கு பலம் உண்டு, நல்ல வாக்கு பலிதம் உண்டு. என்ன நினைக்கிறீங்களோ என்ன சொல்கிறீங்களோ உங்கள் வாயிலேருந்து என்ன வருதோ அது கண்டிப்பாக நடக்கும். முடிஞ்ச அளவு இந்த காலகட்டம் பாசிட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. நம்மளால் யாருக்கும் எந்த பாதிப்பு வந்துடக்கூடாது. எவ்வளவு வறுமை இருந்தாலும் இனிமேல் அந்த வறுமை சரி செய்யப்படும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நம்பிக்கையை இந்த காலகட்டம் கொடுத்துரும். என்ன உங்களுடைய குழந்தைகள் மீன ராசியாக இருந்து அவர்கள் ஒரு 10-15 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா, உங்களுடைய குழந்தைகள் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை மீனராசி அன்பர்கள் ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தந்தை உடல்நல தொந்தரவுகளை கண்டிப்பாக கொடுக்காம போகாது. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறதும் மேலும் தந்தைக்கு கொஞ்சம் டேஞ்சரான ஒரு அமைப்பு தான். 9 கூடிய 11 இருக்கிறது. யாரு கட்டி கையேந்தி நிற்கணும், யாருக்காகவும் கீழ்படிஞ்சு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். உங்களுடைய விருப்பங்கள் விருப்பப்படி நம்ம செயல்படுவோம். அதை பாராட்டிட்டு நம்ம கூட இருக்கிறவங்க தான் உண்டே தவிர அந்த அகெயின்ஸ்டாக குறை சொல்கிறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது சொல்லுது. சுய சம்பாத்தியத்தில் சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழியை இந்த மாதம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். எல்லா விஷயத்துலையும் டச் பண்ணிடுவோம், எல்லா விஷயத்தையும் டச் பண்ணிடுவோம், எல்லாத்துலேயும் ஒரு நாலேஜ் ஏற்படுத்தி கொள்வோம். இந்த காலகட்டம் யாருமே உங்களை ஏமாற்ற முடியாதுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், ஏமாற்ற முடியாது. யாரும் உங்களைய நம்பிக்கை துரோகத்திற்கு ஆட்படுத்த முடியாது, ஏமாற்ற முடியாது. இதுக்கு முன்னாடி யாராவது உங்களை ஏமாற்றிருந்தாலும் அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பதை உங்கள் கண் முன் பார்க்க முடியும். ரைட்? அதை உங்கள் கண் முன் பார்க்க முடியும். ஒரு 40 வயசுலேருந்து ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப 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 அருமையாக இருக்கும். ஜாக்பாட்டான மாதமாக இருக்கும். எதையும் நம்மளால் செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மன நம்பிக்கையை கொடுத்துருக்குது. மூத்த சகோதரத்துக்கு மட்டும் உடல்நல தொந்தரவுகள் வரும். அது கொஞ்சம் பார்த்துக்கிட்ட வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தொந்தரவு கொஞ்சம் விலகி இருந்தால் தப்பில்லை. அதிகார அந்தஸ்து கௌரவம் எல்லாம் அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். எதையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்மளுக்கு கொடுத்துரும். எல்லாமே பாசிட்டிவ் தான், நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியமும் மூத்த சகோதரம் சித்தப்பா அப்படிங்கிற உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கிட்டா போதுமான. மற்றபடி இங்கே ஒரு நெகட்டிவும் இல்லை.
தை மாதம் 3ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 11ஆம் இடத்து புதன் தொட்டதை துளங்க வைக்கும் கைராசிக்காரராக உங்களை மாற்றிவிடும். 11ஆம் இடத்து புதன் சுப செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. சுப செலவுகளுக்கு ரெடி ஆகிங்க. தொழிலில் வியாபாரத்தில் பகைவராலும் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். என்ன காம திரிகோணத்தில் போய் ஏழுக்குடியர் உட்கார்றாரு. எந்த விஷயத்தில் செட் ஆகுதோ இல்லையோ, உடல் ரீதியாக சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். நல்ல வருமானம் உண்டு. ஆயுள் பலம் நம்மளுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆயுள் சம்மந்தமான பயம் யாராவது மீனராசிக்கு இருந்துட்டு இருந்தால் அந்த ஆயுள் சம்மந்தமான பயம் நீங்கிவிடும். தொழிலில் வியாபாரத்தில் எல்லா விதத்துலையும் லாபத்தை பார்க்க முடியும் நம்மளால். நல்ல நண்பர்கள், நல்ல நட்பு வட்டம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக வாடிக்கையாளர் மூலமாக நல்லதொரு ஆதாயத்தையும் லாபத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கள் புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ அந்த விஷயம் மட்டும் இந்த காலகட்டம் செய்ய வேண்டாம். அதாவது 3ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பத்திரப்பதிவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் வாங்க வேண்டாம். அது அது கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் குறையா தெரியுது, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஓகே, தேவைக்கு மேலே சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை தான் உருவாக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். நன்மைகளாகவே சொல்லிட்டு இருக்கான். நல்ல நடத்தை உண்டு. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வர காத்திருக்குது. வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் ரொம்ப கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். அவசரமாக வண்டி வாகனத்தை இயக்குனீங்கன்னா கண்டிப்பாக அது விபத்தில் தான் போய் முடியும். யோசனை பண்ணாமல் தெளிவாக ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறது அவசியம். யோசனைகள் சிந்தனைகள் எல்லாம் எங்கேயோ வச்சுட்டு ஸ்டேரிங்லேயோ ஹேண்டில் பார்லேயோ கையை வச்சுட்டு வண்டி ஓட்டுனீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை, கந்தல். ஹாஸ்பிட்டலில் தான் அப்புறம் நம்மளை பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஆனால் 4ஆம் அதிபதி போய் 11ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து சில விஷயங்களை நம்ம ஓப்பனாக சொல்லித்தான் ஆகணும். 4ஆம் அதிபதி 11 இருந்தால் கண்டிப்பாக விபத்துகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. உடம்புலேருந்து கொஞ்சமாவது ரத்தம் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. சுதந்திரமாக இருக்க விடாது, சுதந்திரமாக இருக்க விடாது. 2 வீலர் 4 வீலர் டிரைவ் பண்ணும்போது மட்டும், ரைட். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல பெண்களால் முழுமையான ஆதாயத்தை அடையக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசி இந்த மாதத்தில் மீனராசி மட்டும்தான். என்னதான் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வம்பு வழக்கில் தரக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் அவரோட போய் உட்கார்ந்த இடம் லாபஸ்தானம். இப்போ லாபத்தில் சுக்கிரன் இருக்கும்போது கண்டிப்பாக உடம்பே பொலிவாயிடும். நம்மளை பார்த்து உங்களுடைய ஆப்போசிட் ஜெண்டர் பார்த்து வீக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய அழகை பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பொலிவாயிடும். தேவைக்கு மேலே பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. பெண்களால் ஆதாயம் உண்டு, நல்ல நண்பர்கள் நிறைய உண்டு, நட்பு வட்டம் விரிவடையும், பெண் நட்பு அதிகமாக கிடைக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, interior exterior decoration, 2 wheeler 4 wheeler decoration, அந்த வாஷிங் பண்ணுறவங்க, பார்லர் வச்சுருக்கிறவங்க, ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்க, அலங்கார பொருள் வியாபாரம் செய்கிறவங்க, இது சம்மந்தமான தொடர்புடைய தொழில் செய்யக்கூடிய நபர்கள். அதாவது ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்தை, அழகில்லாத விஷயத்தை அழகுபடுத்துறது, அழகுக்கு மேலும் அழகு கூட்டுவது, இந்த மாதிரி விஷயங்களில் அது சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்துறை நபர்களும், பூ மாலை கட்டி விற்கக்கூடிய நபர்கள், அந்த பூ ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பர்ஃப்யூம், சென்ட்டு, இது சம்மந்தமான விஷயங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, அதாவது என்டர்டெயின்மெண்ட் தேட்டர் வச்சுருக்கிறவங்க, பேக்கரி வச்சுருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப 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 சூப்பராக இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. என்ன எல்லாத்தையும் தாண்டி ராசிக்குள்ள சனி கொஞ்சம் சோம்பேறித்தனம் மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் சரி செய்துட்டிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. ஓகே, நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது வழி இருக்கானா சிம்பிளாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் சின்ன சின்ன நெகட்டிவ் கூட பாசிட்டிவாக மாறிடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறோம். அதற்கு முன்னாடி 9ஆம் அதிபதி 11 இருக்குது. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் இது மீனராசி அன்பர்கள் பண்ணியே ஆகணும். இது வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சாணியை, ஒரு ஆணி வேரை, ஒரு விதையை இந்த மாதம் நீங்கள் போடுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.